ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஏப்ரல் 30, 2025.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கௌசிப்பா வந்து திருப்பதி கிளம்புறாரு. அதுக்காக வந்து ஏஞ்சி 2 மணிக்கெல்லாம் ஏஞ்சி தடபுடலாக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்து கௌசியப்பா கிளம்புற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கிறாரு. அதால் வந்து நான் 3, 3:15, 3:30க்குள்ளே கிளம்பிடுவாங்க. ஒரு 1:45 தான் ஆயிருந்தது. நான் தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் ஐயோ சீக்கிரம் ஏஞ்சிக்கணுமே ஏஞ்சிக்கணுமே டென்ஷன்லேயே வந்திருந்தேன். அப்படியே ஏஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தூங்கலை. கௌசியப்பா கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கணும். இதுக்குள்ளே வந்து நம்ம கடகடான்னு ரெடி பண்ணிவிட்டு பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு கௌசியப்பா நல்லபடியாக கிளப்பி விடணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவும் கௌசியப்பாவும் ரெண்டு பேரும், என்னோட அப்பாவும் கௌசியப்பாவும் ரெண்டு பேரும் வந்து திருப்பதி போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்றைக்கி நம்ம என்ன எப்படி கிளப்புறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். விடியகாலையிலே ஏஞ்சி தடபுடலாக என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தொடர்ந்து என்னெல்லாம் பண்ணுறோன்றதும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே வந்து அந்த பெல் பட்டனும் அழுத்திக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
நான் பாகு எடுத்தாச்சு. இந்த பக்கம் பட்டாணிக்கு தாளிப்பு போட்டுருக்குறேன். வேக வைக்கும்போதே வந்து உப்பு போட்டாச்சு. சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. வந்து நெய் ஊற்றி நல்லா முந்திரி வறுத்து போட்டாச்சு.
பூஜை வேலையெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து படைச்சு சாமி கும்பிட்டோம். சீக்கிரம் கிளம்பிட்டோம்னா இன்னைக்குள்ள தரிசனம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் வந்து விடிய காலையிலே கிளம்பிட்டாங்க. பஸ் பிடிச்சி போகிறது இருந்தால் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதால வந்து அப்பா வேற கூட இருந்ததுனால மெயினா கார் எடுத்துட்டு போனாரு ஃப்ரெண்ட்ஸ். இவர் மட்டும்தான் கண்டிப்பா பஸ்ல போயிட்டு இருப்பாரு. ஏன்னா வந்து லேட் ஆனாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும் கார்லயேன்றதுனால கார் எடுத்துட்டு போனாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:10 ஆகுது. சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கிளம்ப போகிறாரு கௌசிப்பா. ஒரு 3:15க்கெல்லாம் கிளம்பிடலான்னு பார்த்துட்ருக்குறாரு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இப்போ ரெடி ஆகிட்டேன் மாமா. 5 நிமிஷம் வந்து வந்துடுறேன். ம் ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து டிஃபன் இட்லி ஊற்றி வச்சிட்ருக்கிறேன். கௌசிப்பா வந்து 6 மணிக்கெல்லாம் திருப்பதி மேலே போயிட்டோம் அப்படின்னு ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறம் ஃபோன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் க்யூவில் நிற்பாங்க. ஃபோனை வந்து உள்ளே அலௌடு இல்லைன்றதுனால கார்லேயே வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. அதால் ஃபோன் எதுவுமே பண்ணல. போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்தால் தான் எந்நேரத்துக்கு வராங்கன்னு தெரியும். விடிய காலையில் வந்து பட்டாணி சுண்டலுக்காக வேக வச்சேன். அதையே வந்து குருமாவாக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குருமாவுக்கு வந்து எல்லாம் மசாலாலாம் வறுத்து அரைச்சாச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், குருமா வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. நல்லா கொதிச்சிருச்சுன்னா நிறுத்திடலாம். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொத்தமல்லி சேர்த்துடலாம். இது வந்து இப்போத்துக்கு நைட்டுக்கும் வந்து சப்பாத்தி போடுறதுக்காக சேர்த்தி வச்சுட்டேன். இட்லி இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்குறோம். நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் கௌசியப்பா கிளம்புனதும் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எடிட்டிங் வேலை போயிட்டு இருந்தது எனக்கு. பசங்களுக்கு வேற உடம்பு முடியாம சளி பிடிச்சிட்டு ஃபீவரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கிட்ட உக்காந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மதியம் என்ன பண்ணலாடா அப்படின்னு யோசிச்சேன். நல்லா பசங்க வந்து உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மேகி செய்யலாம், இதை செய்யலாம், அதை செய்யலான்னுட்டு இருப்பாங்க. கௌசியப்பா இல்லைனாலே வந்து சாப்பாடு வேணாம்மா, நம்ம இப்படி பண்ணிடலாம், நூடுல்ஸ் பண்ணலாம், அது இது ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து இன்னைக்கு உடம்பு முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதால அவங்களுக்கு சாஃப்டா தான் கொடுத்தாகணும், ஜீரணம் ஆகாது அப்படின்றதுனால சாப்பாடு வடிச்சு லைட்டா பருப்பு குழம்பு, ரசம், கேரட் வந்து சீவல் மாதிரி போட்டு பொரியல் பண்ணி கொடுத்தாச்சு.
அவங்களுக்கு சளி பிடிச்சதுனால என்னவோ சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் 2-3 ஸ்பூன் சாப்பிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கடா சரியாயிடும். ரொம்ப ஹெவி ஜுரமும் இல்லை, ஆனா வந்து அந்த லைட்டா அந்த ஃபீவர் இருந்துட்டே இருந்தது. என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு என்னன்னா மூக்குல ஒழுவிட்டே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பாவங்க பிள்ளைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. எப்படா கௌசியப்பா வரப்போறான்னு ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேற ஃபீவரா இருந்ததா பசங்களுக்கு. எனக்கு சும்மாவே கௌசியப்பா இருந்தாலே பயப்படுவேன். இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. அப்பாவும் இல்லை, அப்பாவும் கூட போயிருந்தாரு. என்னடா பண்ண போறோம், நைட்டு வந்துட்டா பரவாயில்லையேன்னு பயந்துட்டே இருந்தோம். அது வரையும் கடவுள் புண்ணியத்துல இன்னைக்கே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மதியம் கொஞ்ச நேரம் கம்முன்னு படுத்து ரெஸ்ட் எடுத்தாங்க. நானும் வந்து அதுக்கப்புறம் டிவி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரிப்பா ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி வந்தாச்சு. இந்த வெயில்ல வந்து பெருக்க கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போய் வாச தண்ணி தெளிக்கலான்னு பார்த்தோம்னா அவ்வளோ வெயிலா இருக்குது. 5 ஆனாலும் அந்த புழுக்கம் பயங்கரமா இருக்குது. அப்புறம் 5:15க்கு மேலதான் வந்து பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 7:35 ஆகுது. கௌசிப்பா வந்து ஊருக்கிட்ட வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு ஃபோன் பண்ணார். ஈவினிங்கே வந்து நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டோம். 6:30க்கே வந்து ரேணிகுண்டா தாண்டி வரோம் அப்படின்னாங்களா. அங்கேருந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் வந்துடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 7:30 ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எப்படி வந்துட்டாங்க தெரியும்னா, நான் அம்மா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அப்பாவும் கௌசிப்பா 2 பேரும் தான் போனது. அப்பாவை கூப்பிட்டு போய் வீட்டில் விடுவோம்னா வந்துட்டாங்க அப்படின்னு அம்மா ஃபோனில் சொன்னாங்க. அப்படியே உஷாராயிட்டேன் நான். சரி வந்துட்டாங்க போல அப்படின்னு. அதனால் வந்து வழிமேல் விழி வைத்து காத்திருப்போம்.
தர்சன் முடிச்சுட்டு வந்து கௌசியப்பா வந்தாச்சு. அப்பாவை கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. வெளியே அப்படியே வந்தோம். கரெக்டா வந்து அந்த கார் லைட் தெரிஞ்சது. வந்தாச்சுப்பா அப்படின்ட்டு அப்படியே நிக்க ஆரம்பிச்சிட்டேன். எதிர் வீட்டுல ஃப்ரெண்டு அவங்க என் கூட பேசிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா கார் வந்து நின்னாச்சு. அதுல இருந்து வந்து எங்கேயாவது போயிட்டு வந்தாலே எங்களுக்கு ஒரு ஜாலியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப அந்த சபரிமலைக்கு போகும்போது கூட அப்படிதான், எப்படா வர போறாங்க வெயிட் பண்ணுவோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு வருவாரு பசங்களுக்கு பொம்மை. சின்ன வயசுல வந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வருவாரு.
ஓ,
ஏதாவது இப்ப பசங்களுக்குன்னு இல்லைனாலும் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க.
ஜானி மாதிரி வருமாறுனா போலாம்.
அது ஒரு ஜாலி தான். அந்த சின்ன வயசுல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்னமும் எனக்கு.
கரெக்டா ஆள் யாராருன்னு தெரியும் அப்படின்னா.
அப்ப வந்து அப்பா வெளியே போனாருன்னா ஊருக்கு வர டைம்ல வந்து வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
இன்னும் பழகல.
அந்த மாதிரி வந்து இப்ப கௌசியப்பா வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தா வெளியவே வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி அது ஒரு ஜாலி தான். ரொம்ப தூரம் இந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போறது அந்த மாதிரி எல்லாம் இருந்தா அது ஒரு ஜாலியா இருக்கும் எனக்கு வெயிட் பண்றது.
பெருமாள் வருகிறார் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார்.
அப்புறம் வந்து மொட்டையோட காலையில முடியோட போனாரு, இப்போ மொட்டையோட வராரு. அது ஒரு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரியல, நிறைய பேர் மொட்டை அடிக்க மாட்டாங்க தான். ஆனா வந்து எப்பயுமே வந்து போனோம்னா மொட்டை அடிச்சுட்டு தான் வருவார் கௌசிப்பா. ஒன்றும் என்ன இருக்குது, போனா வருதுடா அப்படிங்கிறது தானே, அதில் என்ன இருக்குது. ஆனாலும் வந்து அந்த நம்பிக்கைன்றது ஒன்று இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான். ஏதோ ஒன்று நம்மளை பிடிச்சதெல்லாம் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தானே. ஒரு சில கோயிலுக்கு போனோம்னா கம்பல்சரியா வந்து இந்த மொட்டை அடிப்போம், அந்த மாதிரி நாங்களும் பண்ணுவோம்.
அங்கே போயிட்டு உடனே தரிசனம் முடிச்சிட்டிங்களோ?
அங்கேயும் உடனே தரிசனம். ரொம்ப அங்கேயும் ஃப்ரீயாக இருந்தது.
ம் ம்.
கோவிந்தராஜுலு கோயிலையும் செம ஃப்ரீ.
அது என்ன கோவிந்தராஜனா?
பத்மா கோவிந்தராஜுலு டெம்பிள் நம்மாவே கீழ் திருப்பதியில்.
அப்படியா?
ஆமாம், கோவிந்தராஜுலு டெம்பிளும் இருக்குது.
அம்மன் தான் தெரியும் எனக்கு. ஓ,
அதுக்கப்புறம் திருச்சானூர் போயிட்டு அங்கேயும் உடனே தரிசனம் முடிச்சுட்டு நேராக கிளம்பி.
கோவிந்தாலாம் ஏதோ போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. கௌசிப்பா ஒரு 7:45 அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து நம்ம 7:30க்கு அந்த மாதிரி எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி டைம் காட்டியிருப்போம். அம்மா அப்பாவும் கௌசிப்பாவும் தான் 2 பேரும் போனாங்க. அப்பாவை அங்கே வந்து வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தார். வீட்டில் வந்ததும் விளக்கு எரிஞ்சிட்டே தான் இருந்தது. கயிறுலாம் கட்டியாச்சு, பிரசாதம்லாம் வந்து குங்குமம்லாம் வச்சாச்சு. லட்டு வந்து திருப்பதினாலே லட்டு இல்லைன்னா எப்படியா?
லட்டு தான்.
முதல்ல வந்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்கிட்டு வர சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பூஜை ரூமு கிட்ட மாட்டினோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்லேயும் எப்பயுமே இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பாங்க. பெருமாள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
லட்டு பாருங்க, பெருமாளோட பிரசாதம்.
பெருமாளோட லட்டு வரலன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி 10 லட்டு கொடுத்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆளுக்கு வந்து 10 லட்டு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ஃப்ரீ லட்டு.
ஒரு ஃப்ரீ லட்டு,
ஃபஸ்ட்டுல இருந்தே சொல்லலாம், விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு கிளம்புனாங்க. இப்போ வந்து வந்தது வந்து ஒரு 7:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஃப்ரீ தர்சன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க.
ஃப்ரீ தர்ஷன் தான்.
இன்னைக்கு புக் பண்ணலை. திடீர்னு நம்ம புக் பண்ணிட்டோம்னா 3 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம ஃப்ரீயாகவே ஃப்ரீ தர்சன்லேயே பார்க்கலான்ட்டு கிளம்பி போனாங்க. நிஜமாவே அந்த கடவுளோட அந்த கிருபை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே விடிய காலையில் இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு 7:30க்கெல்லாம் வந்துட்டாங்க. அது இல்லாமல் இன்னும் 2 கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னா எப்போ பார்த்தீங்கன்னு சொல்லுங்க.
கோவிந்தராஜுலு கோயில்.
இல்லை, ஃபர்ஸ்ட்டு அங்கே போய் ரீச் ஆனது.
ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அங்கே 8 மணிக்கெலாம் வந்து போயாச்சு நம்ம பெருமாள் கோயிலுக்கு. அங்கேருந்து ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கெலாம் தரிசனம் முடிஞ்சிச்சு. 12 மணிக்கு வந்து கம்பார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. 1, 1:15க்கு வந்து நாங்கள் சாமி தரிசனம் முடிஞ்சிச்சு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தராஜர் கோயில், அதாவது கீழ் திருப்பதியில் வந்து கோவிந்தராஜர் சுவாமி டெம்பிளுக்கு வந்து அங்கே போயிட்டு வந்தோம். அங்கேயும் குயிக் தர்ஷன் தான், போன உடனே தர்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சானூர் பத்மாவதி தாயார் அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம்.
அம்பாள்
அங்கேயே சூப்பர் தர்ஷன். அதுவும் வந்து குயிக் தர்ஷன் தான். போன உடனே தர்ஷன் பார்த்து வெளியே வந்துட்டோம்.
எல்லா இடமே வந்து செம்மையான உடனுடனே முடிஞ்சிருக்குது.
ஆமாம், செம்ம தர்ஷன் ஆனால் ஆமாம்,
எல்லாமே வந்து சூப்பராக உடனுடனே தரிசனம் கிடைச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செம்ம சந்தோஷமாக இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து போனோம்னா மொட்டை அடிச்சுட்டு தான் வருவோம்.
ஆமாம்,
இவங்க அண்ணாவும் வருஷம் வருஷம் போவார், அவரும் மொட்டை அடிச்சுட்டு தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீட்டில் எப்படி, எங்கள் வீட்டில் எப்படி பழக்கம்னா, மேல் திருப்பதி ஏறினாலே வந்து மொட்டை அடிச்சு தான் வரணும்பாங்க. அந்த மாதிரி கம்பல்சரி இல்லை, இருந்தாலுமே வந்து போனால் மொட்டை அடிச்சுட்டு தான் வருவாங்க.
நாங்கள் மொட்டை போட்டுருவோம்.
அந்த மாதிரி தான்.
மொட்டை போட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி சரி. அதுக்கப்புறம் வந்து லட்டு கிடைச்சாச்சு, பிரசாதம் கிடைச்சாச்சு. மெயினாக வந்து உடனே இன்னைக்கே முடியும்னு நாங்கள் எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஆயிடும், ஃப்ரீ தர்சன்றதுனால குடோனில் போட்டாங்கன்னா எத்தனை நாள் ஆகுமோ தெரியல. இப்போ வந்து வெக்கேஷன் டைம் வேறு, நிறைய பேர் பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் விட்டு இருப்பாங்க, நிறைய பேர் போயிருப்பாங்கன்னு நினச்சி பயந்துட்டே தான் இருந்தோம். கடவுள் புண்ணியத்தில் வந்து விடிய காலையில் போயிட்டு 7:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
செம்ம
ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது எனக்கும்.
ஆனால் ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.